ரோயல் பலூ மாநில பூங்காவில் மலாயா புலி நீந்தும் ஒய்யார காட்சி, காணொலி வைரல். தாய்லாந்தில் கைதான நபர் எல்லை தாண்டிய போதைப் பொருள் கும்பலின் டிரான்ஸ்போர்ட்டர், போலீஸ் உறுதிப்படுத்தியது. மலேசியா தாய்லாந்து கடற்கரை எல்லையில் கள்ளக்குடியேறிகளின் கப்பல் கடலில் கவிழ்ந்த சம்பவம், பதினோரு பேர் உயிரிழப்பு மற்றும் பதிமூன்று பேர் மீட்பு. நாடு முழுவதும் ஒரே நேரத்தில் நடைபெற்ற ஓப்னோடா சோதனையில் முன்னூற்று தொன்னூற்றி எட்டு பேர் கைது. பிலிப்பீன்ஸின் வீகன் சிட்டியில் இருந்து வடமேற்கே நூற்றி இருபத்தி ஒன்பது கிலோமீட்டர் தொலைவில் ஃபங்வோங் புயல் மையமிட்டிருப்பது இன்று அதிகாலை கண்டறியப்பட்டதை தொடர்ந்து மலேசிய வானிலைத்துறை மெட் மலேசியா அபாய எச்சரிக்கையை வெளியிட்டுள்ளது. சூறாவளி மணிக்கு முப்பது கிலோமீட்டர் வேகத்தில் வடமேற்கு நோக்கி நகர்ந்து வருவதாகவும் அதிகபட்ச காற்றின் வேகம் மணிக்கு நூற்றி இருபது கிலோமீட்டர் வேகத்தில் இருக்கும் என்று பதிவாகி இருப்பதாக கூறப்பட்டது. ஃபங்வோங் புயல் தற்போது சபாவின் கூடாட்டில் இருந்து வடகிழக்கில் சுமார் ஆயிரத்து நூற்று தொன்னூற்று ஆறு கிலோமீட்டர் தொலைவில் மையமிட்டிருப்பதாக மெட் மலேசியா வெளியிட்ட அறிக்கையில் தெரிவித்துள்ளது. இதன் காரணத்தினால் தென்சீன கடலில் பல பகுதிகளில் பலத்த காற்று மற்றும் கடல் கொந்தளிப்பாக இருக்கலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. Perlis, Kedah, Penang, Perak, Selangor, Kuala Lumpur, Putrajaya, Negeri Sembilan மற்றும் ஜொகூர் ஆகிய மாநிலங்களில் இன்று மதியம் பனிரெண்டு மணி வரை இடியுடன் கூடிய கடுமையான மழை மற்றும் பலத்த காற்று வீசக்கூடும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. கெடாவில் Langkawi, Kubang Pasu, Kota Setar, Pokok Sena, Yan, Pendang, Kuala Muda, Kulim, Bandar Baharu, பேராக்கில் Krian, Larut, Matang, Selama, Manjung, Perak Tengah, Bagan Datuk மற்றும் ஹீலிர் பேரா ஆகிய இடங்களிலும் கடுமையான மழை பெய்யும் என எச்சரிக்கப்பட்டுள்ளது. சிலாங்கூரில் Sabak Bernam, Hulu Selangor, Gombak, Petaling, Hulu Langat மற்றும் செப்பாங் ஆகிய இடங்களில் வானிலை மோசமாக இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது.
ஒரு நாளைக்கு நம்ம இருதயம் எத்தனை வாட்டி துடிக்குது தெரியுங்களா? கிட்டத்தட்ட ஒரு லட்சம் வாட்டி. நம்ம தூங்குற நேரத்துல இருதயம் மெதுவா துடிக்கும். நம்ம இருதயம் ஒரு என்ஜின் மாதிரி நான் ஸ்டாப்பா உடம்பு முழுதும் ஆக்சிஜன் பம்ப் பண்ணிட்டு கார்பன் டை ஆக்சைடை வெளியாக்கிட்டுறோம். ரத்த ஓட்டம் இருதயத்துக்கு சீரா இல்லைன்னா பல பிரச்சனைகள் வர ஆரம்பிக்கும். உயர் ரத்த கொதிப்பு, இருதய சம்பந்தப்பட்ட நோய்கள் மற்றும் பல. டெஸ்லி டென்ஷனோட மகிமை ரத்த ஓட்டத்தை சீராக்கிடும், இருதயத்தின் சுமையை குறைக்கும். டெஸ்லி உங்கள் ஆரோக்கியத்தின் நண்பன்.
கிள்ளான் கம்போங் ஜாவாவில் உள்ள பத்தொன்பது நிலங்களில் வசிப்பவர்களுக்கு மேற்கு கடற்கரை விரைவு சாலையின் டபிள்யூ சி இ நிறுத்தப்பட்ட ஒரு பகுதியை நிர்மாணிப்பதற்காக அந்த இடத்தை காலி செய்ய கூடுதலாக இரண்டு வாரங்களுக்கு சிலாங்கூர் அரசாங்கம் அவகாசம் வழங்கியுள்ளது. குடியிருப்பாளர்கள் தங்கள் புதிய வீடுகளுக்கு குடிபெயரும் பணியில் ஈடுபட்டுள்ளதால் குறிப்பாக வயதானவர்களுக்கு கூடுதல் நேரம் தேவைப்படுவதாக சிந்தோசா சட்டமன்ற உறுப்பினர் ஜி குணராஜ் தெரிவித்தார். இம்மாத இறுதி வரை கால நீட்டிப்பு வழங்குவது குறித்து பரிசீலிக்குமாறு சிலாங்கூர் மந்திரி பிசார் அமிருடின் ஷாரி வலியுறுத்தியதாக குணராஜ் வெளியிட்ட ஒரு அறிக்கையில் குறிப்பிட்டார். உண்மையிலேயே தேவைப்படுபவர்களுக்கு வசதியான வீட்டு வசதியை வழங்கியதற்கும் தனது கோரிக்கையை பரிசீலித்ததற்கும் மந்திரி புசாருக்கு குணராஜ் தனது நன்றியை தெரிவித்துக் கொண்டார். இரண்டு வார நீட்டிப்பு வழங்கப்பட்டதை மாநில வீட்டு வசதி நிர்வாகத்திற்கான ஆட்சிக்குழு உறுப்பினர் புர்ஹான் அமான்ஷா உறுதிப்படுத்தினார். பத்தொன்பது நில உரிமையாளர்களும் ஏழு நாட்களுக்குள் தங்களது நிலத்தை காலி செய்ய வேண்டும் என கடந்த வாரம் சிலாங்கூர் அரசு உத்தரவிட்டது. நிலம் கையகப்படுத்தும் ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபதாம் ஆண்டின் சட்டத்தின் கீழ் நிலம் செயல்முறை ஈராயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு சட்டப்பூர்வமாக முடிக்கப்பட்டது. நில உரிமையாளர்களுக்கு ஒன்பது புள்ளி எட்டு ஐந்து மில்லியன் இழப்பீட்டில் எழுபத்தைந்து விழுக்காடு ஏற்கனவே செலுத்தப்பட்ட போதிலும் அவர்கள் தங்களது நிலத்தை காலி செய்ய மறுத்துவிட்டனர். மலேசியா தாய்லாந்து கடற்கரை எல்லைக்கு அருகில் கள்ளக்குடியேறிகளை ஏற்றி வந்த ரோஹின்யா கப்பல் கடலில் கவிழ்ந்த சம்பவத்தில் இதுவரை பதினொன்று பேர் உயிரிழந்துள்ளனர் என்று அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். அக்கப்பலில் மொத்தம் எழுபது பேர் பயணித்ததைத் தொடர்ந்து அதில் மேலும் பதிமூன்று பேர் உயிருடன் மீட்கப்பட்டுள்ளனர். அவர்களில் பெரும்பாலோர் ரோஹின்யாவை சேர்ந்தவர்கள் என்றும் அறியப்படுகின்றது. இந்நிலையில் மலேசிய கடல்சார் அமைப்பு ஏழு உடல்களை கண்டெடுத்ததைத் தொடர்ந்து தாய்லாந்து அதிகாரிகள் இரண்டு குழந்தைகள் உட்பட நான்கு உடல்களை மீட்டுள்ளனர். இரு நாடுகளும் வான்வெளி மற்றும் கடல்வெளி தேடுதல் நடவடிக்கைகளை இணைந்து மேற்கொண்டு வருகின்றன என்றும் தேடுதல் நடவடிக்கை ஏழு நாட்கள் வரை நீடிக்கக்கூடும் என்றும் மலேசிய கடல்சார் அமலாக்கத்தின் கிடா மற்றும் பெர்லிஸ் மாநில இயக்குநர் ரோம்லி முஸ்தாபா தெரிவித்துள்ளார். அதிகாரிகள் தகவலின்படி அக்கப்பல் மியன்மார் மற்றும் வங்காளதேசத்தின் எல்லை அருகில் இருந்து இரண்டு வாரங்களுக்கு முன் புறப்பட்டதைத் தொடர்ந்து மேலும் சிலர் கடந்த வியாழக்கிழமையன்று மற்றொரு கப்பலுக்கு மாற்றப்பட்டதாகவும் கூறப்படுகிறது. கடந்த வெள்ளிக்கிழமை முதல் நேற்று வரை நாடு முழுவதும் ஒரே நேரத்தில் நடத்தப்பட்ட ஓப்னோடா எனும் ஒருங்கிணைந்த சோதனையில் முன்னூற்று தொன்னூற்றி எட்டு பேர் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். நூற்று பதினெட்டு பொழுதுபோக்கு மையங்களில் நடத்தப்பட்ட அச்சோதனையில் நூற்று மூன்று மையங்கள் செல்லுபடியாகும் உரிமம் இன்றி செயல்பட்டதை போலீசார் கண்டறிந்துள்ளனர் என்று புக்கிட் அமான் குற்றப்புலனாய்வுத்துறை இயக்குநர் டத்து எம் குமார் தெரிவித்தார். கைது செய்யப்பட்டவர்களில் ஐந்து மைய உரிமையாளர்கள், மூன்று மேலாளர்கள், நூற்று ஐம்பது பணியாளர்கள், நூற்று பனிரெண்டு வாடிக்கையாளர்கள் மற்றும் விபச்சாரத்தில் ஈடுபட்டு வந்த நூற்று இருபத்தி எட்டு பெண்கள் உள்ளடங்குவர் என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் சோதனையின் போது பணத்தொகை மற்றும் பல்வேறு பொழுதுபோக்கு உபகரணங்களும் பறிமுதல் செய்யப்பட்டதை தொடர்ந்து அனைத்து சந்தேக நபர்களும் அருகிலுள்ள மாவட்ட காவல் நிலையங்களுக்கு அழைத்து வரப்பட்டு பதிவு மற்றும் விசாரணை நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன என்று அறியப்படுகின்றது.
இவ்வழக்கு எக்ஸைஸ் எனப்படும் உபவரி சட்டம், குடிநுழைவுத்துறை சட்டம் மற்றும் மாநில பொழுதுபோக்கு சட்டம் ஆகிய அனைத்து சட்டத்தின் கீழும் விசாரிக்கப்பட்டு வருகின்றது. இந்நிலையில் இத்தகைய நடவடிக்கைகள் தொடர்ந்து வலுப்படுத்தப்படும் என்றும் நாட்டின் அனைத்து பொழுதுபோக்கு மையங்களும் சட்டப்பூர்வமான உரிமம் பெற்று செயல்படுவதை உறுதி செய்யும் வகையில் கண்காணிப்பு மேற்கொள்ளப்படும் என்றும் போலீசார் தெரிவித்தனர். சுமார் ஒன்பது மில்லியன் ரிங்கெட் மதிப்பில் எழுபத்தைந்து கிலோகிராம் கெத்தமீன் போதைப் பொருளுடன் தாய்லாந்தில் பிடிப்பட்ட மலேசிய நபர் எல்லை கடந்த போதைப் பொருள் கடத்தல் கும்பலின் டிரான்ஸ்போர்ட்டர் என்பதை போலீஸ் உறுதிப்படுத்தியுள்ளது. இருபத்தைந்து வயது அவ்வாடவர் கிடா சுங்கைப்புத்தானியை சேர்ந்தவர் என்றும் அவருக்கு நான்கு பழைய குற்றப்பதிவுகள் இருப்பதாகவும் புக்கிட் அமான் போதைப்பொருள் குற்றப்புலனாய்வுத் துறையின் இயக்குநர் டத்து உசேன் ஒமார் கான் கூறினார். சந்தேக நபருக்கு மலேசியாவில் போதைப்பொருள் கட்டமைப்பு இருப்பது கண்டறியப்பட்டுள்ளது. அவர் அக்கும்பல்களுக்காக போதைப் பொருளை கடத்தி வந்துள்ளார் என உசேன் கூறினார். அம்மலேசியர் முன்னதாக சம்போன் மாகாணத்தில் ஒரு சாலை தடுப்பு சோதனையின் போது தாய்லாந்து போலீசிடம் சிக்கினார். அவரது காரின் பின்புறத்தில் ஓர் ரகசிய பெட்டியில் அந்த போதைப் பொருட்கள் மறைத்து வைக்கப்பட்டிருந்தது. தெற்கு தாய்லாந்து வழியாக எல்லை தாண்டிய போதைப் பொருள் கடத்தல் நடவடிக்கைகளை முறியடிக்கும் நோக்கில் அந்த சாலை தடுப்பு சோதனை மேற்கொள்ளப்பட்டது.
விலையோ மலிவு, செலவோ குறைவு, தரமோ உயர்வு, மனமோ நிறைவு. மக்களின் தேர்வு என்ரிகோஸ் முழு ஆடை சத்துள்ள பால்மாவு.
பேராக்கில் உள்ள ரோயல் பலூம் மாநில பூங்காவில் ஒரு மலாயா புலி ஏரியில் நீந்தும் ஒய்யார காட்சி சமூக ஊடகங்களில் வைரலாகியுள்ளது. பூங்கா நிர்வாகம் பகிர்ந்த அந்த வீடியோவில் புலி நீரில் மெதுவாக நீந்தி செல்வதும் அருகே படகில் சென்ற வனக்காவலர்கள் இந்த அபூர்வ காட்சியை பார்த்து மகிழ்ச்சியில் ஆர்ப்பரிப்பதும் தெரிகிறது. வலைத்தளவாசிகளும் அம்மகிழ்ச்சியை பகிர்ந்து கொள்ளும் வகையில் புலிக்கும் படகில் ஒரு லிப்ட் கொடுத்திருக்கலாமே என நகைச்சுவையுடன் கருத்து தெரிவித்துள்ளனர். இந்த ரோயல் பலூம் பூங்கா மலாயா புலிகள் உள்ளிட்ட அழிந்து வரும் ஆபத்தில் உள்ள விலங்குகளின் சரணாலயமாகும். வெறும் புலிதானே என்றில்லாமல் இந்த வீடியோ இயற்கையையும் வனவிலங்குகளையும் பாதுகாக்கும் அவசியத்தை நமக்கு மீண்டும் நினைவூட்டுகிறது.
சமூக ஊடகங்களில் விளம்பரப்படுத்தப்பட்ட உரிமம் பெறாத கடனில் சிக்கி ஒரு லட்சம் ரிங்கெட்டிற்கும் அதிகமான கடனை எடுக்க வட்டி முதலையினால் கட்டாயப்படுத்தப்பட்டதால் பெரும் அச்சுறுத்தலுக்கு உள்ளாகி உள்ளதாக பெண் ஒருவர் போலீசில் புகார் செய்துள்ளார். தொடக்கத்தில் முப்பத்து நான்கு வயதான அந்த பெண் ஒரு முகவருடன் தொடர்பு கொண்டு இரண்டாயிரம் ரிங்கெட் கடனை பெற்றதாகவும், ஆனால் ஆயிரத்து நானூறு ரிங்கெட் மட்டுமே பெற்ற பின்னர் கடந்த ஜூலையில் ஏற்கனவே இரண்டாயிரம் ரிங்கெட்டை திருப்பி செலுத்தியிருப்பதாக பிரிக்ஃபீல்ட்ஸ் மாவட்ட போலீஸ் தலைவர் துணை கமிஷனர் who Chang hook தெரிவித்தார். அதன் பின் புதிதாக நான்காயிரம் ரிங்கேட் கடன் பெறுவதற்கான வாய்ப்பை வாட்ஸ்அப் மூலம் சலுகை கிடைத்த போதிலும் அச்சுறுத்தப்பட்டதால் இரண்டாயிரத்து நூறு ரிங்கேட் மட்டுமே கடன் பெற்றதாகவும், இந்த கடன் தொகைக்காக ஆயிரத்து ஐநூறு ரிங்கேட் திரும்ப செலுத்திவிட்ட போதிலும் பாதிக்கப்பட்டவருக்கு தெரியாத எண்களில் இருந்து பல்வேறு கடன் சலுகைகள் தொடர்ந்து வந்தன. பின்னர் முந்தைய கடன்களை தீர்க்க வட்டி முதலைகளிடம் பதினாறு கடன்களை எடுத்துள்ளார். தாம் பெற்ற மொத்த கடன் தொகை ஒரு லட்சத்து இருபத்தாறாயிரம் ரிங்கேட் என்றும், இதற்காக திரும்ப செலுத்த வேண்டிய தொகை ஒரு லட்சத்து ஐம்பத்தோராயிரத்து நானூறு ரிங்கேட்டாக இருந்ததும், சம்பந்தப்பட்ட வட்டி முதலைகள் இன்னும் கூடுதல் பணம் செலுத்த கோரி வருவதாகவும், பணத்தை செலுத்த தவறியதற்காக அவர்கள் தொடர்ந்து அச்சுறுத்தி வருவதாக அப்பெண் புகார் செய்துள்ளார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தோராம் ஆண்டின் கடன் வழங்கும் சட்டத்தின் ஐந்து இரண்டு விதியின் கீழ் இந்த விவகாரம் குறித்து விசாரணை நடத்தப்பட்டு வருவதாக who Chang hook தெரிவித்தார்.
உங்கள் சிறந்த ஆரோக்கியத்திற்கு அளவான எண்ணெயுடன் சிறந்த முறையில் தயாரிக்கப்பட்ட சைவம் அசைவத்திற்கும் பொருந்தும் சூப்பர் ஊறுகாய். பச்சை கொடி சிவப்பு மீன் சின்னம் கொண்ட ஸ்ரீ மீனாட்சி ஊறுகாய்.
அமெரிக்காவை சேர்ந்த Celestis நிறுவனம் ஈராயிரத்து முப்பதாம் ஆண்டிற்குள் உயிரிழந்த மனிதர்களின் பிணத்தூள் மற்றும் அவர்களின் டிஎன்ஏ மாதிரிகளை செவ்வாய் கிரகத்தில் அடக்கம் செய்யும் திட்டத்தை அறிவித்துள்ளது. இந்நிலையில் மனித வரலாற்றில் இதுவரை எழுநூறு பேருக்கும் குறைவாகவே விண்வெளிக்கு சென்றுள்ளனர். அதனால் மலேசியாவின் அடுத்த விண்வெளி வீரராக ஆகும் வாய்ப்பே கடினம் என்றால் செவ்வாய் கிரகத்தை அடைவது அதைவிட இன்னும் அரிதானது என்று நிபுணர்கள் கூறுகின்றனர். Celestis நிறுவனம் துவங்க உள்ள மாஸ் முன்னூறு எனும் பணி மூலம் முன்னூறு பேரின் பிணத்தூள் மற்றும் டிஎன்ஏ மாதிரிகளை ஈராயிரத்து முப்பதாம் ஆண்டுக்குள் செவ்வாய் கிரகத்திற்கு அனுப்ப உள்ளது. இந்த சேவையில் பங்கேற்க விரும்புபவர்கள் இருபத்து நான்காயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஐந்து அமெரிக்க டாலரை செலுத்த வேண்டும் என்றும் தற்போது அந்நிறுவனம் பத்து சதவீத முன்பணத்தை மட்டுமே பெற்றுள்ளது என்பதனை குறிப்பிட்டுள்ளது. சிலர் இந்த திட்டம் சாத்தியமில்லை என்று நினைத்தாலும் Celestis நிறுவனம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று நான்காம் ஆண்டில் இருந்து விண்வெளி அடக்க சேவையை வழங்கி வருகிறது. இதுவரை பலரின் பிணத்தூள்கள் விண்வெளிக்கு அனுப்பப்பட்டுள்ளன என்பது குறிப்பிடத்தக்கது. பிரபல ஸ்டார் ட்ரெக் தொடரின் படைப்பாளர் ஜீன் ரோடன்பேரியின் பிணத்தூளும் கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஏழாம் ஆண்டு விண்வெளிக்கு அனுப்பப்பட்டது என அந்நிறுவனம் தெரிவித்துள்ளது.
Check out my hands-free Go Golf Skechers slip-ins. I just step in and they're on. No bending down, no touching.
It's great, but it's your turn to putt.
My bad.
Go Golf Skechers Slip-ins. They're so amazing, you can't stop talking about them.
Did I mention I don't?